அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, AVVAI THAMIZH சீரீஸ்லேருந்து 10ஆம் வகுப்பில் இயல் 9 வந்து பார்க்க போகிறோம். இயல் 9ல் மொத்தமாக 5 லெசன் கொடுத்துருக்காங்க. ஜெயகாந்தம் பற்றி கொடுத்துருக்காங்க, சித்தாளு, தேம்பாவணி, ஒருவன் இருக்கிறான், அணி அப்படிங்கிற 5 லெசன் கொடுத்துருக்காங்க. அந்த 5 லெசனுக்கு உண்டான புக் பேக்கையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக ஒரு 70 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க மறக்காமல், ஓகேவா? நம்ம சேனலில் AVVAI THAMIZH series start பண்ணும்போதே சொல்லியிருந்தோம், 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த இயல் 9ஓட கம்ப்ளீட்டாக முடிக்கிறோம். கிட்டத்தட்ட 45 இயலையுமே வீடியோவாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன், ஓகேவா? அதை கிளிக் பண்ணி ஒவ்வொரு இயலாக பாருங்கள். நீங்கள் புத்தகம் படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. தரவாக லைன் பை லைனாக கவர் பண்ணி கொடுத்துட்டோம். இதை மட்டும் நீங்கள் வீடியோவாக பார்த்தாலே போதும், 90 ஸ்கோர் பண்ணலாம், ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸில் வந்த இந்த 45 இயல்கள் 11th 12th சேர்த்து புக்காகவே பிரிண்ட் பண்ண போகிறோம். அது தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது அடுத்தடுத்த அப்டேட்ஸில் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு லெசன் என்ன அப்படின்னா ஜெயகாந்தம் பற்றி பார்க்க போகிறோம். ஜெயகாந்தம், ஓகேங்களா? அவருடைய நினைவு இதழ், அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், ஜெயகாந்தனின் காலம் என்ன? ஜெயகாந்தனின் காலம் என்ன அப்படின்னா 1934லேருந்து 2015 வரைக்கும், 34லேருந்து 2015 வரைக்கும் அவருடைய காலம். கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தன் பெற்ற விருதுகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தன் பெற்ற விருதுகள்னா குடியரசுத் தலைவர் விருது வாங்கியிருக்காங்க, சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க, சோவியத் நாட்டு விருது வாங்கியிருக்காங்க, ஞானபீட விருதும் வாங்கியிருக்காங்க, தாமரை திரு விருதும் வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் குடியரசுத் தலைவர் விருது அப்படிங்கிறது உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக, சாகித்ய அகாதமி விருது வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்துக்காக வாங்கியிருக்காரு. சோவியத் நாட்டு விருது வந்து இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிற புதினத்துக்காக வாங்கியிருக்காரு, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாததுங்கிறாங்க. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட காரணமாக இருந்திருக்கலாம் என கூறியவர் யார்? ஆன்சர் அசோகமித்திரன் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு. அசோகமித்திரன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. கீழ்கண்ட கூற்றுகளில் கா. செல்லப்பன் ஜெயகாந்தனை பற்றி கூறிய கருத்துக்களில் சரியானது எது? ஜெயகாந்தன் நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை கொண்டவர். நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், நிமிர்ந்த நாணச் செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள் கொண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவைகள்தாம் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழின் சிறப்பான அடையாளங்கள். படிக்காத மேதை என்று குறிப்பிடும் படும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர தமிழ் இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்துணர்ந்தது மட்டுமின்றி வாழ்க்கையையும் ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் அழகுற படைத்தவர் ஜெயகாந்தன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் சொன்னது இதை? கா செல்லப்பன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மூணு கூற்றுமே சரியாக தான் சொல்லியிருக்காரு. இந்த மூணு கூற்றுமே சரியாக சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஜெயகாந்தனோட படைப்புகள். இதை வந்து நான் கொஸ்டினாக கொடுத்தா எக்கச்சக்கம் கொடுக்கலாம், பட் அது எனக்கு விருப்பம் இல்லை. ஓகேங்களா? அதனால் டோட்டலாக கொடுத்து விட்டேன். ஓகேங்களா? ஜெயகாந்தனோட சிறுகதை தொகுப்புகள் அப்படின்னா குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள் அப்படிங்கிறது தான் இவருடைய சிறுகதை தொகுப்புகள். குறும் புதினங்கள் அப்படின்னா பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு அப்படிங்கிறது தான் இவருடைய குறும்புதினங்கள். ஓகேங்களா? அடுத்தது புதினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படிங்கிறதுலாம் இவருடைய புதினங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இவருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் அப்படின்னா வாழ்விக்க வந்த காந்தி. ஓகேங்களா? ஸோ பிரெஞ்சு மொழியில் வந்தது. ஒரு கதாசிரியனின் கதை, முன்சி பிரேமசந்தோட வாழ்க்கை வரலாறு இது. ஓகேங்களா? அடுத்து திரைப்படமான படைப்புகள். இவருடைய படைப்புகளில் திரைப்படமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிறது, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் அப்படிங்கிற ஒரு புதினம், ஊருக்கு 100 பேர் அப்படிங்கிறது, யாருக்காக அழுதான் அப்படிங்கிற புதினம், உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திரைப்படமான படைப்புகள். அடுத்த கொஸ்டினுக்குள்ளே வந்துடுவோம். ஓகேவா? எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். இந்த கவிதையில் ஜெயகாந்தன் யாரை பற்றி பாடியுள்ளார், யாரை பற்றி கூறியுள்ளார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி சொல்கிறாரு. யாரு? ஜெயகாந்தன் சொல்கிறாரு. ஓகேங்களா? சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுபவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜெயகாந்தன் பேசி எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரையாக தொகுக்கப்பட்ட பகுதியும் யுகசந்தி என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ள தர்க்கத்திற்கு அப்பால் என்னும் சிறுகதையும் கழுத்தாழமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்களை படைத்தவர் தான் ஜெயகாந்தன். சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர் அவர். சிறுகதை, புதினம், திரைப்படம், முன்னுரை, பேட்டி என எதை தொட்டாலும் தனி முத்திரை பதித்தவர். இலக்கியத்திற்கான பெரும் விருதுகளை வென்றவர். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் தான் ஜெயகாந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அனைத்து கூற்றும் இதில் சரியாக இருக்குது. ஓகேங்களா?
அடுத்தது ரெண்டாவது லெசனுக்குள்ளே வந்துடலாம். ஸோ இதில் இந்த செய்யுள் வந்து நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ புக்காக போடும்போது தேவையே அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் செய்யுள் கொடுக்கறது. ஸோ இந்த செய்யுள் வேண்டாம். சித்தாளு அப்படிங்கிற இந்த கவிதையை வந்து நாகூர் ரூமி எழுதியிருக்கிறார். நாகூர் ரூமி அவர்கள் எழுதியிருக்காங்க. டைரெக்டாக கொஷினுக்குள்ளே போயிடலாம். நாகூர் ரூமி அவர்களின் இயற்பெயர் என்ன? நாகூர் ரூமி அவர்களின் இயற்பெயர் என்ன அப்படின்னா அப்துல்லா அப்படிங்கிறது தான். அப்துல்லா. ஓகேங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன். ஓகேங்களா? அதனால தான் நாகூர் ரூமி அவர்களின் இயற்பெயர் என்னென்னா முகமது ரஃபி. ஓகேங்களா? முகமது ரஃபி அப்படிங்கிறது தான் நாகூர் ரூமியோட இயற்பெயர். நாகூர் ரூமி பிறந்த மாவட்டம் எது அப்படின்னா தஞ்சாவூர். நாகூர் ரூமி பிறந்தது தஞ்சாவூர். கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலை எழுதினது யாருன்னா நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் என்ற நூலை எழுதினது நாகூர் ரூமி. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? முகமது ரஃபி 80களில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் இவரது படைப்புகள் அப்படிங்கிறது வெளிவந்திருக்குங்கிறாங்க. இதுவரை நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுதிகள் வந்து வெளியாகிருக்கு இவருடையது. ஓகேங்களா? முகமது ரஃபியோடது. அப்போ அனைத்து கூற்றும் சரியாக தான் இருக்குது. அனைத்து கூற்றும் சரியாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது லெசன் தேம்பாவணி. ஓகேங்களா? இதோடைய ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். ஓகேங்களா? தேம்பாவணியுடைய ஆசிரியர் வீரமாமுனிவர். ஸோ இதில் இருக்க செய்யுளும் நமக்கு தேவை கிடையாது. ஸோ அதனால் டேரெக்டாக சொல்லும் பொருளும் பார்த்துட்டு கொஷினுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? பாருங்கள், சேக்கை அப்படிங்கிற சொல்லோட பொருள் படுக்கை, யாக்கை என்ற சொல்லோட பொருள் உடல், பிணித்து என்ற சொல்லோட பொருள் கட்டி, வாய்த்த வாய்ந்த என்ற சொல்லின் பொருள் பயனுள்ள, இளங்கூழ் என்ற சொல்லின் பொருள் இளம்பயிர், தயங்கி என்ற சொல்லின் பொருள் அசைந்து, காய்ந்தேன் என்ற சொல்லின் பொருள் வருந்தினேன். அடுத்து பாருங்க, கொம்பு என்ற சொல்லின் பொருள் கிளை, புடை என்ற சொல்லின் பொருள் துளை, கான் என்ற சொல்லின் பொருள் காடு, தேம்ப என்னும் சொல்லின் பொருள் வாட, அசும்பு என்ற சொல்லின் பொருள் நிலம், உய்முறை என்ற சொல்லின் பொருள் வாழும் வழி, ஓர்ந்து என்ற சொல்லின் பொருள் நினைத்து, கடிந்து என்ற சொல்லின் பொருள் விலக்கி, உவமணி என்ற சொல்லின் பொருள் மணமலர், படலை என்ற சொல்லின் பொருள் மாலை, துணர் என்ற சொல்லின் பொருள் மலர்கள். கிறிஸ்தவத்திற்கு முன் தோன்றியவராக வீரமாமுனிவர் குறிப்பிடுவது எதை? கிறிஸ்தவருக்கு முன் தோன்றியவராக வீரமாமுனிவர் குறிப்பிடுவது யாருன்னா திருமுழுக்கு யோவான் அப்படிங்கிறவர், அருளப்பன், கருணையன். ஸோ இந்த 3 பேருமே ஒரே ஆள் தான். ஓகேங்களா? இந்த 3 பேருமே ஒரே ஆள் தான். ஓகேங்களா?
அடுத்தது பொறுத்துக. காக்கென்று என்பதன் இலக்கண குறிப்பு, அதை வந்து சரியாக நம்ம பொருத்திப்போம். ஸோ ஆப்ஷன் பி சரியானது இருக்குது. காக்கென்று அப்படின்னா தொகுத்தல் விகாரம், காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். ஓகேங்களா? கணீர் அப்படின்னா கண்ணீர் என்பதன் இடைக்குறை தான் கணீர் அப்படிங்கிற வார்த்தை. மெய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு வேற்றுமை தொகை. கைமுறை என்பதன் இலக்கண குறிப்பு மூன்றாம் வேற்றுமை உருபு பயனும் உடன் தொக்கை தொகையில் வரும். ஓகேங்களா? காய்மணி, உய்முறை, செய்முறை இதெல்லாமே வினைத்தொகைகளில் வந்துடும். காய்மணி, உய்முறை, செய்முறையெல்லாம் வினைத்தொகைகளில் வந்துடும். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். அரியேன் அப்படிங்கிறத அரி, இ, ஆ, ஏன் அப்படின்னு பிரிக்கலாம். இதில் அரி அப்படின்னா பகுதி, ஈ அப்படிங்கிறது சந்தி, ஆ அப்படின்னா எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெடும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா தன்மை ஒருமை வினைமுற்று விகுதியாக இருக்கும். ஒலித்தை வந்து ஒலி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். இதில் ஒலி அப்படின்னா பகுதி, இத்து வந்து சந்தியாக மாறும், இத்து வந்து இறந்த கால இடைநிலையாக இருக்கும், ஊங்கிறது வினையச்ச விகுதியாக மாறிடும். அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? இஸ்மத் சன்னியாசியை பற்றி எது? ஓகேங்களா? தூய துறவி அப்படின்னு, இஸ்மத் சன்னியாசினா தூய துறவி அப்படிம்பாங்க. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவியும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு கொடுக்கிறார். வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை கொடுக்கிறவர் யாரு? சந்தா சாஹிப். திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப். இந்த பாராகிச சொல்லுக்கு தூய துறவி என்னும் பெயர் உண்டு. ஓகேங்களா? அப்போ அனைத்து கூற்றும் சரிதான். தேம்பாவணி நூலில் எத்தனை காண்டங்கள் உள்ளது? தேம்பாவணி நூலில் எத்தனை காண்டங்கள் இருக்குது அப்படின்னா 3 காண்டங்கள் இருக்குது. 3 காண்டங்கள் இருக்கிறது. தேம்பாவணி நூலில் எத்தனை படலங்கள் இருக்குது? தேம்பாவணி நூலில் எத்தனை படலங்கள் இருக்குது அப்படின்னா 36 படலங்கள் இருக்குது. தேம்பாவணி நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளது? 3615 பாடல்கள் இருக்குது. 3615 பாடல்கள் இருக்குது. தேம்பாவணி நூலில் யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கு? தேம்பாவணி நூல் யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்குன்னா சூசையப்பர், யோசேப்பு அப்படிங்கிறவர். ஓகேங்களா? சூசையப்பர் அல்லது யோசேப்பு அப்படிங்கிற அவங்கள பற்றி பாடியிருக்காங்க. தேம்பாவணி நூல் எந்த நூற்றாண்டில் இயற்றப்பட்டது? தேம்பாவணி நூல் எந்த நூற்றாண்டில் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட ஒரு நூல். 17ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட ஒரு நூல். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? தேம்பா கூட்டல் அணி என பிரித்து வாடாத மாலை என்றும், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இதை சொல்லுவாங்க. தேம்பாவணி இக்காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். இவரது இயற்பெயர் கான்சுடான்சு சோசப் வெசுகி. ஓகேங்களா? தமிழில் முதல் அகராதியான சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், அதாவது இலக்கண நூல் அப்படின்னு சொல்லுவாங்க, சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை வீரமாமுனிவர் படைச்சிருக்காரு. ஓகேங்களா? சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் முக்கியமானது. ஸோ அப்போ அனைத்து கூற்றும் சரி.
அடுத்தது நான்காவது பாடம் ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதைப்பகுதி. ஓகேங்களா? ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதைப்பகுதி. கு அழகிரிசாமி இதனுடைய ஆசிரியர். கு அழகிரிசாமி இதனுடைய ஆசிரியர். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்து அரசு பட அமர் உழக்கி, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்து அரசு பட அமர் உழக்கி, இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கிற ஒரு நூல் அப்படின்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. ஸோ அதே மாதிரி அந்த பாட்டில் ஆலங்கானம் என்ற பகுதி எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு? அந்த பாட்டில் இருக்கிற ஆலங்கானம் அப்படிங்கிற பகுதி எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் அமைஞ்சிருக்கு. திருவாரூரில் அமைஞ்சிருக்கு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது கு அழகிரிசாமி பற்றி கூற்று இது. ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த கதை கு அழகிரிசாமி சிறுகதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. கு அழகிரிசாமி அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர். மென்மையான நகைச்சுவையையும் சோக இழையும் ததும்ப கதைகளை படைப்பதில் பெயர் பெற்றவர் இவர். கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் இதை சொல்லலாம். இவரை கு அழகிரிசாமியை கரிசல் எழுத்தாளர்களில் மூத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணியை உதறிவிட்டு தான் எழுத்து பணிக்கு வந்திருக்கார். படைப்பின் உயிரையும் உயிரை முழுமையாக உணர்ந்திருந்த கு அழகிரிசாமி பல இதழ்களில் பணியாற்றினார். மலேசியாவில் இருந்தபோது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சியை கொடுத்தாரு. இவர் பதிப்பு பணி, நாடகம் என பல துறைகளிலும் முத்திரை பதிச்சிருக்காரு. தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களையும் படைச்சிருக்காரு. ஓகேங்களா? அப்போ அனைத்து கூற்றுமே சரிதான். அனைத்து கூற்றுமே இதில் சரிதான். அடுத்தது அணி அப்படிங்கிற பாடம். ஸோ இதில் மொத்தமாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது, இதை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது புக் பேக் தான். ஓகேவா? இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது டேஷ் அணி. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லப்படுது. தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லப்படுது. போருழந்து தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி தான். பாடலின் பொருள் என்னன்னா, கோட்டை மதி மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது. அதாவது கோவலனும் கண்ணகியும் காவிரி பூம்பட்டினத்திலேருந்து மதுரைக்கு போகிறப்ப அங்கே ரெண்டு கொடி ஆடுமா. ஸோ அந்த கொடிகள் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்கிறது போல் சொல்கிறதால தற்குறிப்பேற்ற அணியில் வந்துடும். ஓகேங்களா? ஒரு குறிப்பை சொல்கிற மாதிரி இருக்கிறதால. செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் டேஷ் அணி எனப்படும். அப்படின்னா இதுக்கு ஆன்சர் என்னன்னா தீவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யுள்ள ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செயலின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் அதை சொல்கிறாங்க. ஸோ இந்த தீவக அணி பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு மூணு வகையாக இருக்குது. முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னு மூன்று வகையாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், சேந்தன் வேந்தன் திருநெடுங்கன் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழி உறுதி பாய்ந்து திசை அனைத்தும் வீர சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளம் வீழ்ந்து இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? உங்களுக்கு வந்து தீவக அணியில் வரும். என்ன காரணம்? வேந்தன் கண் சேந்தன், தெவ்வேந்தர் தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன, புல்குளம் விழுந்து மிசை அனைத்தும் சேந்தன, எல்லாத்துலேயும் சேந்தன அப்படிங்கிற வார்த்தை வருது. ஓகேங்களா? அப்போ இது வந்து தீவக அணியில் வரும். ஸோ அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன, அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன, எல்லாமே ஒரே பொருளை கொடுக்குது. புரியுதுங்களா? சிவந்தன அப்படிங்கிறது. அடுத்தது பொறுத்துக. சேந்தன அப்படின்னா என்ன? சிவந்தன அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. சேந்தன அப்படின்னா சிவந்தனன்னு கொடுக்குது. தெவ் அப்படின்னா பகமை அப்படிங்கிறத சொல்லுது. சிலைனா வில்ல குறிக்குது. மிசைனா மேலே அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. புல் அப்படின்னா பறவை அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. புல் அப்படின்னா பறவை அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது டேஷ் அணி எனப்படும். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து கொள்வது என்ன அணி அப்படின்னா நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லப்படுது. நிரல் நிறை அணி. ஸோ நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்தல். ஓகேங்களா? நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்தல் அப்படின்னா வரிசை நிறுத்தல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறளில் பயின்று வந்திருக்க அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிரல் நிறை அணி தான். நிரல் நிறை, அதாவது இல்வாழ்க்கை அன்பும் அறனும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்களை வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சுரைகளை முறைப்பட கூறியுள்ளமையால் இது நிரல் நிறை அணின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா சொல்கிறது? அடுத்து பாருங்க, எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து வாடுவது டேஷ் தன்மை அணி அப்படிங்கிறாங்க. தன்மை அணி. ஓகேங்களா? தன்மை அணியில் வந்துடுது. இதனை தன்மை நவிசீர் அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தன்மை நவிசீர் அணின்னு சொல்லுவாங்க. இது நான்கு வகைப்படும். தன்மையணி, குணத்தன்மையணி, அதாவது பொருள் தன்மையணி, குணத்தன்மையணி, சாதித்தன்மையணி, தொழிற்தன்மையணி அப்படிங்கிற நாலு வகையாக பிரிச்சிருக்காங்க. எது? தன்மையணி. ஓகேவா? நவிசீரணி, தன்மை நவிசீரணி அப்படிங்கிற மற்றொரு பெயர் இருக்குது. மெய்யிற்பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகைதன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். இந்த வரிகள் இடம்பெற்றிருக்க நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். ஸோ வழக்குரை காதையில் வெண்பா இயற்றியிருக்காங்க. வெண்பாவில் வந்திருக்கும். வழக்குரை காதையில் இது இருக்குது, வெண்பா இதில் வந்திருக்கு. ஓகேங்களா? உடம்பு முழுக்க தூசியும் உரிந்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதியும் பாயும் கூடல் நகரத்து அரசனான பாண்டியன் தோற்றான்.
அந்த சிலம்பு பிரச்சனை. ஓகேங்களா? அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிரை நீத்தான். அப்போ வந்து சொன்னதுக்கப்புறம் தன்னோட தப்பை உணர்ந்து அவன் செத்துட்டான். ஸோ இதில் வந்திருக்க இந்த வரிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்குது. ஓகேங்களா? மேற்கண்ட இந்த பாடலில் பயின்று வந்திருக்கிற அணி என்ன? மேற்கண்ட இந்த பாடலில் பயின்று வந்த அணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மை அணி. இப்போ என்ன புரிஞ்சிக்கிறான். ஓகேங்களா? அதனால் அணி பொருத்தம் என்ன அப்படின்னா, கண்ணகியின் துயர்நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமையால் இது தன்மை நவிற்சி அணி. ஸோ அவருடைய தன்மையை வந்து நான் இது இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதால இது தன்மை நவிற்சி அணிங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், எவ்வகை பொருளு மெய்வகை விலங்கு சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரத்தில் இந்த வரிகள் இருக்குது. எவ்வகை பொருளு மெய்வகை விலங்கு சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். எந்த பொருளாக இருந்தாலும் அதோட மெய்யை வந்து விளக்கி சொல்கிற முறை அந்த தொடுப்பது சொல்கிற முறையை வந்து தொடுக்கிறது ஒரு தன்மை அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? தண்டி அலங்காரத்தில் இருக்குது. புத்தக பின்வினாக்கள். ஓகேங்களா? புத்தக பின்வினாக்கள் பார்க்க போகிறோம். புக் பேக் கொஷின்ஸு. இதில் தான் ஒரு 30 கொஷின்ஸ் இருக்குது. கொஞ்சம் ஸ்பீடாகவே போயிடுவோம். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இந்த வரிகளில் கற்காலம் என்பது தலையில் கல் சுமப்பதை குறிக்குது. ஓகேங்களா? அந்த சித்தாளுங்கிற பாட்டில் வரும். சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது என்ன? பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்கிறது. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டினார் அப்படிங்கிறதுல என்ன வருது? ஸோ இந்த வரிகளில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணையன் எலிசபெத்துக்காக போகிறாரு. ஏன்னா செத்துடுறாங்க அவங்க அம்மா. ஓகேங்களா? கருணையனோட அம்மா எலிசபெத் செத்துடுறாங்க. வாய்மையே மழை நீராகி தொடரில் வெளிப்படும் அணி என்ன? வாய்மையே மழை நீராகி இந்த தொடரில் வெளிப்படுற அணிங்கிறது உருவகம். ஓகேங்களா? உருவகிச்சு தான் பாடுறாங்க. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இந்த கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தம் வாழ்க்கையில் பெற்ற விளைவுகளை கலையாக்கினார் யாரு? ஜெயகாந்தன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறளில் பயின்று வந்திருக்க அணி என்னன்னா நிரல் நிறை அணி. உவமையை பயன்படுத்தி சொற்றொடர் உருவாக்குங்கிறாங்க. தாமரை இலை நீர் போல, அதாவது பட்டினத்தார் வாழ்க்கை தாமரை இலை போல, இலை தண்ணீர் போல ஒட்டாது திறந்தார். மழைமுகம் காணா பயிர் போல, அதாவது வெற்றியை எதிர்பார்த்து தோல்வி ஏற்பட்டதால் ரகு மழைமுகம் காணா பயிர் போல வாடி நின்றான். கண்ணினை காக்கும் இமை போல, பெற்றோர்கள் அவர்களின் பிள்ளைகளை கண்ணினை காக்கும் இமை போல பாதுகாத்து வளர்ப்பர். சிலை மேல் எழுத்து போல, கவிஞர்களின் கவிதைகள் சிலை மேல் எழுத்து போல மனதில் பதிந்ததுங்கிறாங்க. ஓகேங்களா?
இப்போ ஒரு லைன் தான், ஓகேங்களா? சிறுபொழுதின் வகைகளில் ஒன்று காலை. நேர் நேர் அதனுடைய வாய்ப்பாடு தேமா. 8 தொகை நூல்களில் ஒன்று கலித்தொகை. மக்களே போல்வர் அப்படிங்கிறது கயவர், மக்களே போல கைவரும் இருப்பாங்க. முல்லை திணைத்திற்குரிய பெரும்பொழுது கார்காலம். மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறது தேவநேய பாவாணர். நல்ல என்னும் அடைமொழி கொண்ட தொகை நூல் குறுந்தொகை. கழை என்பதன் பொருள் மூங்கில். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொன்ன ஆசிரியர் ஔவையார். மதிமுகம் உவமை எனில் முகமதி என்பது உருவகம். மதிமுகம் உவமை எனில் முகமதி வந்து உருவகம். விடையின் வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. 8 இருக்கு. வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி. பிள்ளைத்தமிழின் இரண்டாம் பருவம் செங்கீரை. முப்பால் பகுப்பு கொண்ட நூல்களில் ஒன்று திருக்குறள். மன்னனது உண்மையான புகழை எடுத்து கூறுவது தான் மெய்கீர்த்தி. மதியின் மறுபெயர் இது நிலவை குறிக்கும் பெயர் அப்படின்னா திங்கள். 96 வகை சிற்றிலக்கிய வகைகளுள் பிள்ளைத்தமிழும் ஒன்று. குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு சிங்கம். செய்தவம் இலக்கண குறிப்பு அப்படின்னா வினைத்தொகை. டேஷ் என்பது புறத்திணைகளுள் ஒன்று. கைக்கிளை என்பது புறத்திணைகளுள் ஒன்று. அகராதியியல் காண்க. குணதரன் அப்படின்னா நற்குணமுள்ளவன், முனிவனை குறிக்கும். செவ்வை அப்படின்னா செம்மை மிகுதிங்கிற பொருளை தரும். நகல் அப்படின்னா படி பிரதியை வந்து குறிக்குது. பூட்கை அப்படின்னா யானையை குறிக்குது. அடுத்தது ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை. கேபினட் அப்படின்னா அமைச்சரவை. கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்களை குறிக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ சரியானது. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? யானை சவாரி என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். கல்மரம் என்ற நூலின் ஆசிரியர் திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலின் ஆசிரியர் ந. முருகேச பாண்டியன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலின் ஆசிரியர் ந. முருகேச பாண்டியன். அப்போ அனைத்து இணையும் சரியாக தான் இருக்குது. அனைத்து இணையும் சரியாக தான் இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோவை நம்ம வந்து முடிக்கிறோம். ஸோ நாளைக்கு திருப்பி இதெல்லாம் இதை பார்க்க போகிறதில்ல. 6th to 10th கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். உங்களுக்கு தேவைன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் ஒவ்வொரு இயலாக பார்த்துக்கோங்க. பக்காவாக கொடுத்துருக்கோம். ஸோ சக்ஸஸ் பண்ணுங்கள் மக்களே. நான் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜிகேவும் டக்கு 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 டக்குன்னு வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.